Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எம்விஆர் இந்த நிகழ்ச்சி சினிமா ஏனா சினிமா எனால வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் நிறைய சினிமா செய்திகளை தெரிஞ்சுட்டு இருக்கோம்.
சங்கர்.
இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
இல்லை, நிறைய விஷயம் இருக்குது.
ம்
அதாவது இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரம் கோடிங்கிறதெல்லாம் இப்போ சர்வசாதாரணமான ஒரு கலெக்ஷனாக மாறிட்டு வருது.
ஆமாம் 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 ஒரு பன்னெண்டு பதிமூணு நாள் ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு கோடி போயிட்டாங்க புஷ்பா டூ.
அவ்வளோ போட்டும். ஒரு காலத்தில் hundred crore hundred crore club அப்படின்னாலே அது வந்து பெரிய பிரமிக்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு.
ம் ம்
ஆனால் தௌசண்ட் க்ரோர்ஸ் ஆகும், தௌசண்ட் க்ரோர்ஸ் ரிசீவ்ட் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு.
ம்
இந்த அளவுக்கு தௌசண்ட் க்ரோர் கிளப்பு ஒன்றுக்கு என்ட்ரி ஆகி கிரியேட் பண்ணதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் நம்ம ஊர் அட்லி.
ஆமாம், உண்மை. பாலிவுட்டில் போய் அவர் ஆயிரத்தி நூறு கோடி வசூலாச்சு ஜவான் படம் இந்த வருஷம் தொடக்கத்தில்.
ஜவான். ஆமாம்.
ஷாருக் கானே பெருமிதப்பட்ட ஒரு படம். அவர் அடுத்து சல்மான் கான் வச்சு இயக்க போகிறாரு. அதில் ரஜினி இல்லைனா கமல் வந்து ஒரு ரோல் பண்ண போகிறாங்கிற தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இப்போ சமீபத்தில் ஒரு பாலிவுட் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு. அவருடைய தயாரிப்பில் தமிழில் வந்து கீ அப்படின்னு ஜீவா வச்சு படம் பண்ண டேரக்டர் காலிஸ் அவருடைய இயக்கத்தில் வருண் தவான் நடிப்பில் கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருக்காங்க. பேபி ஜான்னு தெரி படத்தோட ரீமேக்கு கிறிஸ்மஸ்க்கு ரிலீஸ் ஆகுது.
ம் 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 ம்
அந்த படம் ப்ரமோஷனில் தான் அட்லி போயிட்டு இருக்காரு, ஒரு ப்ரொடியூசர். அப்போ வந்து அவரை வந்து நிறத்தை வச்சு லைட்டாக அந்த ஆங்கர் கிண்டல் பண்ணுவோம். அங்கேயே போல்டாக வந்து ஃபஸ்ட்டு படத்துக்கு நான் போகும்போது என் உருவமே எனக்கு வந்து ரொம்ப சாதாரண ஆள்மா இருக்கும். முருகதாஸ் அவர்கள் என்னோட டேலண்ட்டை பார்த்தா வாய்ப்பு கொடுத்தாரு, உருவத்தை வச்சு எடை போடாதீங்க, டேலண்ட்டை வச்சு எடை போடுங்க அப்படிங்கிற மாதிரி அதை சொன்னார்,
ஆமாம், அவர் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறாரு, நண்பா வந்து அப்படின்னு சொல்லி அவர் அவங்க அண்ணா ஸ்டைல்லே அப்படி வந்து நண்பான்னு சொல்லி சொல்லியிருக்கார்.
பேசுவார். அவர் பேசி முடிச்சுட்டு கடைசி என்ன சொல்லியிருக்காரு, என்னோட அடுத்த படம் வந்து அறிவிப்பு வந்து விரைவில் வரும், ரெண்டு வருஷமாக அதுக்கு நான் ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சிருக்கேன், அதுக்கு முன்னாடி நான் அடுத்து விஜய் சேதுபதி வச்சு ஒரு படம் தயாரிக்க போகிறேன், விரைவில் அந்த அறிவிப்பு வரும்.
ம்
ஸ்வீட் சர்ப்ரைஸாக இன்னும் நிறைய அறிவிப்புகள் இருக்குது, நெக்ஸ்ட் இயர் சொல்கிறேன்.
இப்போ அவர் சொல்லுதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு படத்தில் வெள்ளையாக இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான்னு வடிவேலை பற்றி சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இப்போ இவரை பற்றி பேசும்போது கருப்பாக இருக்கவனை கலங்கப்படுத்தாதீங்க, ஏன்னா அவர் தான் வந்து இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு படத்துக்கு காரணமாக இருந்தவர்.
ஆமாம், உண்மை உண்மை.
ஸோ வந்து don't judge a book by its கவருங்கிற அந்த கோட்டை தான் நம்ம இப்போ எடுத்து சொல்ல வேண்டிய மாதிரி வச்சுட்டார் அட்லி.
cover அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஆமாம் ஆமாம், ஏன்னா உண்மை.
அது எவ்வளோ பெரிய சக்ஸஸ்.
சல்மான் கானுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கந்தர்னு ஏஆர் முருகதாஸ் தான் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சந்தோஷ் நாராயணன் தான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போறாராம்.
ஆமாம்
அந்த படம் வந்து சல்மான் கான் பர்த்டேக்கு அடுத்த வருஷம் இல்லை ரம்ஜானுக்கு வருதுன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம். ஏன்னா நண்பன் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அஸ்கிலஸ்கா அந்த பாட்டில் வந்து அந்த கிளாப் அடிக்கிற இடத்துல வந்து அட்லியுடைய முகம் தெரிஞ்சிருக்கும்.
ம் ம் அட்லி. ஆமாம், உண்மை உண்மை.
அவருடைய ஸ்க்ரீன் ஃபஸ்ட்டு ப்ரெசன்ஸ் வந்து அது.
ஸோ
ஸோ சங்கர் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு மிகப்பெரிய யூனிட்லேருந்து வந்து இன்றைக்கி இந்தியாவை கலக்கிட்டார்.
ம் உண்மை உண்மை.
ஆமாம், அவர் என்ன தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்லுவாங்க. குட்டி பதினாறு அடி பாஞ்சிட்டு தாய் இந்தியன் டூவில் எட்டு அடி ரிவர்ஸில் பாஞ்சிட்டு வேறு ஒன்றும் இல்லை.
அதுதான். அதுவும் இன்னும் அடுத்து திருப்பி பாயும் படங்கள் இருக்கு.
பாயும் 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 பாயட்டும் பாயட்டும். ஏன்னா பாயதுக்கான நேரங்கள் வந்து அப்படி வந்தால் நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக குட்டுன்னு சொல்லி கைத்தட்டி வரவேற்போம்.
உண்மை உண்மை உண்மை.
இப்போ குட் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது தெரியுமா தமிழ்நாட்டில்.
ஆமாம், குட் பேட் அக்லின்னு சேர்த்து சொன்னால் இன்னும் மரியாதை அதிகமாக இருக்கும்.
அது இன்னும் மரியாதை இருக்கும். என்னென்னா அந்த விடாமுயற்சி படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டில்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா?
ஆமாம், நேற்று வந்து ஸ்டில்ஸ் வந்துச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேஸுக்காக உடம்ப குறைச்சி வந்தார். குட் பேட் அக்லிக்கும் அதில் வந்து தீனா படத்தை அஜித் மாதிரி இருக்காருன்னு சொல்லி ஒரு ரிலீஸ் ஸ்டில்ல ரிலீஸ் பண்ணாங்க.
இல்லை என்னன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துடைய கேரக்டருக்காகத்தான் அதை டிசைன் பண்ணுவார் அவருடைய பாடியை.
ஆ
அவருடைய உடல் சரீரம் வந்து பல இடங்களில் கேலி பொருளாக கிண்டல் பொருளாக பேசப்பட்டுச்சு. பட் அதை அதை பற்றிலாம் அவர் நெவர் மைண்டுங்கிறது தான் அவருடைய விஷயம்.
ம். இல்லை, ஸ்போர்ட்ஸுக்காக ஒரு ஃபிட்னஸ்குள்ளே போனார். அது ரெண்டு படத்துக்கும் ஆப்ட் ஆகிட்டு.
ஆமாம்,
ஸோ குட் பேட் அக்லிலையும் ஒரு இதில் வந்தார். அதை பார்த்துட்டு தீனா லுக்கில் இருக்காருன்னு சொன்னாங்க.
வரலாறு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூணு கேரக்டருக்கும் வித்தியாசமான உடலமைப்பை காட்டியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். அது காரணம் என்ன, அந்த படம் பல்வேறு காலகட்டங்களில் எடுக்கப்பட்டுச்சு, அது ஒரு காரணம். அது நிறைய தெரியும் அதுலேயே.
நிச்சயமா. ம் ம் ம்
இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்து விடாமுயற்சியில் கொஞ்சோண்டு சீன் பாக்கி இருந்துச்சு. அது வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ், அஜித் த்ரிஷா.
ஒன்று சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, விடாமுயற்சியில் ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னால் கொஞ்சம் தான் எடுத்திருந்தாங்க.
ஆமாம் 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 வந்திருக்கு வந்திருக்கு உண்மை.
இப்போ கொஞ்சம் தான் பாக்கி இருக்குது அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த படம் வந்து ஒரு விடாமுயற்சியாக வந்திருக்குன்னா மகிழ் திருமேனி உண்மையிலே மகிழ்ச்சி தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
யார் அஜித் ஃபேன்ஸ் சொல்கிறது, நம்ம சொல்லலை, அஜித் ஃபேன்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படிங்காங்க.
ஸோ அந்த மீதி இருந்த போர்ஷனை இந்த யங் லுக்கில் எடுத்துட்டாங்க. ஸோ அது முடித்த ஷூட்டிங் இல்லை ஷூட்டிங் எடுத்து முடிச்சிட்டாங்க.
எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்கன்னா படத்தை விட்டு எடுத்துட்டாங்களா, ஷூட்டிங் எடுத்துட்டாங்களா?
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக.
ஏன்னா உங்கள்கிட்ட தெளிவாக கேட்கணும்.
ஸோ படம் தேட்டரை விட்டு எடுக்காத அளவுக்கு நல்ல படமாக வெளியிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை அப்படி இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் அவங்க ஃபேன்ஸ் பார்த்துக்கிடுவாங்க.
உண்மை.
பாருங்களேன் அந்த குரோர்ஸ் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா பொங்கலுக்குங்கிறது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட்
ம். இல்லை, அஜித் படத்தில் வந்து யாரும் வந்து இந்த வசூல் எத்தனை ஆயிரம் கோடி ஐநூறு கோடிலாம் பேச மாட்டாங்க.
அவரை ஸ்க்ரீனில் பார்க்கணும்.
ஆமாம், அதாவது ஓப்பனிங், அவர் வந்து ஓப்பனிங் ஸ்டார் தான்.
ஆமாம், அநேகமாக ஜனவரி பத்தாம் தேதிங்கிற மாதிரி ஒரு செய்தி announcement வந்து
ஓப்பனிங் எப்படி இருக்குங்கிறது தான் இப்போதைக்கு அதுதான் வந்துட்டு இருக்கு. So good bad ugly stills தான் வருது. இந்த படத்துக்கு அறிவிப்பே வந்துட்டு இருக்கு.
ம் ஆள் வந்து ரொம்ப சாமிங்காக மாறிட்டே வராரு.
இன்னொரு ட்ரைலரை வந்து ஜனவரி ஸ்டார்டிங்கில் ஏதோ வெளியிடலாம். ஆமாம் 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 ஆமாம்
அந்த அழகு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அவரே ஹீரோவாக இருந்திருக்கிறாரு, அவரே வில்லனாகவும் அவர் படங்கள் நடிச்சிருக்கிறாரு.
ஆமாம் பண்ணியிருக்காரு.
இன்னும் வருங்காலத்தில் வந்து இந்த விஜய் சேதுபதி மாதிரி வேறு ஏதாவது ஒரு படங்களில் கெஸ்ட் ரோலாக கூட பண்ணலாம் சான்ஸ் இருக்குது.
இல்லை, அஜித் அப்படி பண்ணதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் எம்ஜிஆர் மாதிரி.
இல்லை சொல்ல எதனாலும் இருக்கலாம். நான் அவருடைய நண்பர் விஜய்க்காக அவர் வேற சொன்னார்ல, நம்ம நண்பர் அஜித் மாதிரி ஒரு கோட் போட்டு வரும்னு சொல்லி, அது எது வேணால் நடக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, அஜித் அப்படி பண்ணவே மாட்டார். நான் இப்போவே சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க.
ஆமாம்
எப்படி வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து சிவாஜி கூட எத்தனையோ பேர் கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் யார் கூடயும் சேர்ந்து நடிச்சதில்லை.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி தான் ரஜினி கூட இப்போ இறங்கி வந்துட்டார் கூலி படத்தில்.
ஆமாம். அதே மாதிரி தான் அந்த ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் கூண்டு கிளிங்கிற ஒரு படத்தில் தான் ரெண்டு பேரும் எம்ஜிஆர் சிவாஜி நடித்தாங்க.
அந்த ஒரு படம் தான்.
அதே மாதிரி இவங்க ராஜாவின் பார்வையில் டைம் அதனால் நடித்தாங்க.
ஆமாம் ஆமாம், அது வளர்ந்து வரக்கூடிய டைம். அதுக்கப்புறம் வந்து வரல.
எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி க்யூட்டாக இருக்கிறவங்க வந்து ஹீரோவை மட்டும்தான் பண்ணணுங்கிற இது இல்லை, வில்லனாக கூட வரலாம்.
ஆமாம், பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
ஆமாம், ஏன்னா சாக்லேட் பாய் மேடி வந்து இப்போ ஏதோ
வில்லனா நடிக்கிறாருன்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு.
ஆமாம்
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இவ்வளோ லீட் எடுத்தீங்களா, நான் தான் ஏதோ சொல்ல வரீங்களோன்னு நினச்சேன்.
இல்லை அந்த கண்டென்ட்டை நீங்கள் சொல்லிட்டு தான் இவ்வளோ லீட் எடுத்தேன். ஆமாம், அப்போ நீங்கள் டக்குன்னு பிடிச்சிப்பீங்கன்னு நினச்சேன்.
ஆமாம், இது வந்துடுச்சு எனக்கு.
என் கூட சேர்ந்து சேர்ந்து என்னுடைய இது உங்களுக்கு ஓட்டிடுது.
ஆக்சுவலாக அவர் வந்து இப்போ ஜிடி நாயுடுவோட வாழ்க்கை வரலாறை டைரக்ட் பண்ணி நடிச்சிட்ருக்காரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா லோகேஷ் கனகராஜோட அந்த யூனிவர்ஸில் லாரன்ஸும் இணைஞ்சு பென்ஸ்னு ஒரு படம், எல்சியூவில் லாரன்ஸ் இணைஞ்சு பென்ஸ்னு ஒரு படம் லோகேஷ் கனகராஜோடைய கதை தயாரிப்பில் பாக்கியராஜ் கண்ணன் ரெமோ படத்தை எடுத்தவரோட டைரக்ஷனில் வந்து ஒரு படம் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
எல்சியூ ம்
அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாதவனை வில்லனாக கேட்டிருக்காங்களாம். ஸோ மாதவன் இதில் வில்லன் நடிப்புக்கான வாய்ப்புகள் வந்து பெரும்பான்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சரின்ட்டாரா? ம் ம்
அவர் கொஞ்சம் இப்போ சைத்தான் ஒரு படத்தில் ஹிந்தியில் அஜய் தேவ்கானுக்கு ஆப்போசிட்டில் ஜோதிகாலாம் நடிச்சிருந்தாங்க, வில்லனாக நடிச்சிருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
அவர் பெருசாக இமேஜ்லாம் பார்க்க மாட்டார், நல்ல கேரக்டர்னா பண்ணுவார். ஸோ அது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே மேடையில் ஒரு நாள் ஒரு தடவை பார்த்தீங்க அப்படின்னா, பொங்கடா கிறுக்கு கதாநாயகர்களான்னு சொல்லிட்டு ஹீரோ டக்குன்னு அவங்களுக்கெல்லாம் அவங்க பார்வைக்கு இல்லைன்னா மாறுற மாதிரி தெரிஞ்சார்.
ம் ம் மாறு மாதிரி
ஆனால் அவங்க கேட்ட கேள்விக்கு அவர் கொடுத்த பதில், ஸோ ஒரு ஹீரோ வந்து எந்த நேரத்துலனாலும் வில்லனாக மாறலாம், மாறாமலே இருக்கலாம். அது அவர் எடுக்க போகிற முடிவை பொறுத்து. ஏன்னா வருஷ கடைசிக்கு வந்துட்டோம்.
உண்மை உண்மை. ஆமாம் ஆமாம்.
இந்த நேரத்தில் தான் பல முக்கியமான அறிவிப்புகள்லாம் வரும்.
உண்மை உண்மை. நிறைய அறிவிப்புகள் வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து ஆமாம், ஆஸ்கர் அவார்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லால்பேட்டா லேடிஸ்னு ஒரு படம் வந்து அமீர் கான் கிரண் ராவ் தயாரிப்பில் வந்துச்சு.
ஆமாம், அதுவும் குறிப்பாக ஆஸ்கர். ம்
ஸோ அந்த படம் அந்த ஆஸ்கர் பட்டியலேருந்து வெளியேறிடுச்சு. டாப் ஃபிஃப்டீன் படத்தில் இருந்தது.
ஓ
அது ஒருவேளை வெளிநாட்டு திரைப்படங்களுக்கான ஆஸ்கர் விருது வாங்கும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பட்டியலேருந்து அது வெளியேறிடுச்சு. இந்தியாவுக்கு இந்த முறையும் ஆஸ்கர் இல்லை அப்படிங்கிறது தான்.
இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இல்லை.
கமலஹாசன் தான் வாங்கி கொடுக்கணும் போல்.
பார்ப்போம், என்ன நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், அப்படிதான்.
இப்போ கமலஹாசன் எதிர்பார்த்துட்டு இருந்தால் அவர் வந்தால் சந்தோஷம்.
ம் ஆமாம் ஆமாம்,
முதல் இரநூறு எப்படி சச்சின் அடித்தாரோ அந்த மாதிரி முதல் ஆஸ்கார் வந்து கமலஹாசன் வாங்கினா நமக்குலாம் ஒரு சந்தோஷம் தான்.
சந்தோஷமாக இருக்கும்.
ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து விதவிதமான பரிணாமங்களில் வித்தியாசமான முயற்சிகளில் வந்துக்கிட்டு இருக்காங்க.
வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ம- மக்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். ஆஸ்கருங்கிறது அமெரிக்காவில் நடத்தப்படக்கூடிய ஒரு விருது வழங்குற விழா. அதில் ஒரு பிரிவு வெளிநாட்டு படத்துக்குன்னு வச்சிருக்காங்க, அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய விருது அப்படின்லாம் இல்லை.
ஆமாம் ஆமாம், இது வந்து நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் ஸ்டைல் தான் சொல்லணும்.
மார்க்கெட்டிங்கில் அதை பெருசாக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
ஒரு பேட்டியில் சொன்னார், என்ன ஐஸ்வர்யா ராய் சுஸ்மிதா சென் அப்படின்னு சொல்கிறீங்க, நம்ம ஊர் பிள்ளைய சங்கீதா சுவாதிட்ட இல்லாத ஒரு லட்சணமாக அவங்ககிட்ட இருக்குங்கிற மாதிரி ஒரு பேட்டியில் பேசுகிறது ஞாபகத்தை நான் கேட்டிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ம் இல்லை, அது நூற்றுக்கு நூறு உண்மை. எப்போவுமே
அதே மாதிரி அந்த விருதுங்கிறது நம்ம ஊர் மாதிரி அது ஒரு விருது தான்.
உண்மை உண்மை உண்மை.
அது அமெரிக்காவிலேருந்து கொடு,
மக்கள் மனசில் மறையாமல் இருக்கிறது பெரிய விருது என்னை பொறுத்த அளவில்.
அவ்வளோதான். ஆமாம்,
ஸோ அது ஒரு பக்கம்னு பார்த்தீங்கன்னா S K twenty three Murugadoss direction நடிச்சிட்டு இருக்காரு.
நீங்கள் எஸ்கே பக்கம் உங்களுடைய விஷயம் வராமல் இருக்கவே இருக்காதுங்கிறது என்னுடைய.
இல்லை, நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா
ஆமாம், நான் நினச்சேன் அந்த ஸ்டில்லை பார்க்கும் போதே ரைட்டு எம்விஆர் வந்து அலர்ட் ஆகிருப்பாப்புல, அநேகமாக இப்போ கேக்கெல்லாம் வெட்டி வெடியெல்லாம் போட்டு கொண்டாடி இருப்பாப்புல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதே மாதிரி எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ நீங்கள் வந்து கரெக்டாக முருகதாஸ் கூட பொங்கலுக்கு தானே விட போகிறாங்க.
ஸோ டீசரை சீக்கிரமாக ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதான் அதான் டீ சீக்கிரமாக பொங்கலுக்கு இன்னும் பதினஞ்சு இருபது நாள் தானே இருக்குது.
அப்படி இல்லை, இப்போ அஜித் ரசிகர்களுக்கு வந்து பொங்கல்ங்கிறது ரொம்ப தூரம், ஏன்னு இங்கே விடாமுயற்சி வரப்போகுது, உங்களுக்கு வந்து பொங்கல் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ஆமாம், வரப்போகுது. ஆமாம், அப்படி மாதிரி இருக்குது.
அதனால் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீயோடைய டீசர் வந்து ஆஸ் எக்ஸ்பெக்டட் அது பொங்கலுக்கு வந்துடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, எஸ்கே படத்துக்கு ஃபஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோக்கு எனக்கு டிக்கெட்டு தேடி வந்துடும், அது எம்விஆரால் அப்படிங்கிற ஒரு ஹோப் வந்து எனக்கு இப்போ நிறைய வர ஆரம்பிச்சுட்டு ஆஸ் அமரனுக்கு கூட்டு போன மாதிரி.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதானே பார்க்குறோம். உண்மை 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 உண்மை. ஸோ அதனால் அது ஒரு தகவல் இப்போ வெளியாக இருக்குது. இதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து இப்போ வந்து ராஜமௌலி வந்து ஏழு வருஷம் ஆகும்னு அன்றைக்கி சொன்னோன்னே அவருக்கு எல்லாருமே ரசிகர்கள் என்னங்க இது ஆர்ஆர்ஆர் படத்துக்கு அப்புறம் நாங்கள் ஏழு வருஷம் காத்திருக்கணுமா?
ம் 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 ம்
நாங்கள் இல்லை, முதல் பாட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் வந்துடும், ரெண்டாவது பாட்டு தான் வரும்னு அவர் பார்த்துருப்பார் போல்.
ம் முதல் படத்தில் ஒரு பார்ட்டுன்னு எங்கால முதல் படத்தோட பாட்டுன்னு கேட்டுச்சப்போ ஒரு பாட்டுக்கு ஏழு வருஷம்னா நாலு பார்ட் ஒன்
ஆமாம், இல்லை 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 பார்ட் ஒன். ஆமாம். ஸோ அவருக்கு அதுக்கு இந்த தகவல் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் யோசிச்சார், ரசிகர்கள் ஏங்கிடக்கூடாது, இல்லை இல்லை அதுக்கு இடையில ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ ஒரு படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆறே முக்கால் வருஷத்தில் முடிச்சிடலான்ட்டாரா? ஆ ஓ ஆமாம்,
ஆமாம், ஆர்ஆர்ஆர் படத்தோட டாக்குமெண்ட்ரி ஃபிலிம், எப்படி அந்த படம் உருவாச்சுன்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காங்க.
கேப்பை ஃபில்லப் பண்ணுதாங்க. ரெண்டு ப்ரோக்ராமுக்கு நடுவில் ஒரு விளம்பரத்தை போடுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கேப்பை ஃபில்லப் பண்ணதுக்காக ஒரு டாக்குமெண்ட்ரி உள்ள சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அந்த மாதிரி விட்டுருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ரியோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு. சீக்கிரமாக அந்த டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதில் அந்த படம் நம்ம பார்த்து பிரமிச்ச காட்சிகள்லாம் ஆ வந்துடும் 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 எப்படி டெக்னிக்ஸ்லாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத காட்ட போகிறாங்க.
மூணு வருஷத்துக்குள்ளே வந்துருமா?
ஸோ அது ரசிகர்களுக்கு இன்னும் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த ஆர்ஆர்ஆர் படத்தோட அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம்.
ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவல்.
ஆமாம், நிச்சயமாக இப்போதைக்கு.
ஆமாம், நம்ம நிகழ்ச்சியோட முடிவுக்கு வந்துட்டோம்.
ஆமாம், மீண்டும் மீண்டும் மற்றும் ஒரு சினிமா நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம்.
ரொம்ப சுவாரஸ்யமாக முடிச்சிருக்கிறீங்க.
அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எம்பிஆர் பாய்.
சங்கர்.